பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கலைஞர் நூற்றாண்டு நாணயம் வெளியிடப்பட்டிருக்கிறது. வெளியிடுவதற்கான நிகழ்வுக்கு முதலமைச்சரே போனில் அழைத்தார் அப்படின்னு ரொம்ப பெருமையா. ஏன்னா அண்ணாமலை இந்த 4-5 வருடங்களில் ஏங்கி கொண்டிருந்தது வேற எதுக்கும் இல்லை, திமுக என்னை மதித்து அங்கீகரிக்கணும், நான் பேசுவதற்கு திமுக பதில் சொல்ல வேண்டும்.
அங்கீகரிக்கணும்.
அவங்க வந்து கூந்தலாக கூட மதிக்க மாட்டார்கள். யார் அவருக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணும்? பிரதான எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ம்.
அதை பற்றி பேசுவோங்கிறது தான் திமுக தலைமையிலிருந்து நிர்வாகிகள் வரைக்கும் எடுத்த ஸ்டாண்ட். அண்ணாமலை லெவலுக்கு திமுகவில் நிர்வாகிகளாக இல்லாதவர்களே போதுங்கிற அளவில் தான் அதை டீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில தான் அண்ணாமலைக்கு இந்த ஃபோன் காலை உடனடியாக இதை யார்கிட்டையாவது சொல்லி ஆகணுமே, பசுபதி டீச்சரை வச்சிருக்காருங்கிற மாதிரி
நான் காண்பது கனவா இல்லது நினவா அப்படிங்கிற மாதிரி
அதை வந்து சொன்ன. அப்படி சொன்னதற்கு பிறகு சம்பவ இடத்துக்கு வந்தா அங்க வந்து ஆளுடைய உடல் மொழியே வந்து சீமானுக்கும் சரி அண்ணாமலைக்கும் சரி எல்லா சவடாலும் மேடையிலையும் மைக்கு முன்னாடியும் பேசுவாங்க. ஆளை பார்த்தா அப்படியே பம்மிடுவாங்க, போலீஸ்காரனா மாறிடுறது.
பம்மிடுவாய்.
காலமெல்லாம் சல்யூட் அடிக்க தானே பழக்கி கொடுத்துருப்பாங்க அரசியல்வாதிகளுக்கு, தலைவர்களுக்கு சல்யூட் அடிக்க தானே பழக்கி விட்டுருப்பாங்க. அந்த உடல் மொழி தன்னை போல வந்துடும். அங்கே இருக்கக்கூடிய வீடியோக்கள்லாம் வருது. அந்த படங்களில் திமுகவுடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் முன்னாடியும் முதலமைச்சர் முன்னாடியும் அண்ணாமலை நிற்கக்கூடிய அந்த போட்டோவை போட்டு நம்மளுக்கு ஒன்றும் பண்ணல, பாஜகவினர் இதற்கு மேல் நான் அரசியல் பேசுவதாக இல்லை, இந்துத்துவத்தை வந்து நான் பாஜகவை ஆதரிக்காமலே சாதித்து விட்டு போ, நாம் இத்தனை நாள் காத்திருந்ததெல்லாம் வந்து இவருக்கா பயிர் விட்டோம், என் கையை கொண்டு அடுப்பில் வைக்கணும், அண்ணாமலையாலாம் ஒன்றும் முடியாது, இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அண்ணாமலையை போட்டு கழுவி ஊத்திட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அண்ணாமலை இதற்கு முன்பு மம்தா பானர்ஜியுடைய ஒரு ப்ரோக்ராமுக்கு நான் போக மாட்டேன், அங்கே எங்களுடைய சங்கி தோழர்களுக்கு வந்து ஆபத்தான சூழ்நிலையை அந்த மாநிலத்தில் சர்வாதிகார ஆட்சியில் அந்த அம்மா பண்ணிட்டு இருக்கு, அதனால போக மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஆள் தான். இந்த நிகழ்வையும் அண்ணாமலையால் தவிர்த்திருக்க முடியும். ஆனால் ராஜ்நாத் சிங் மாதிரியான
பெரிய பீஸ் இறங்கும்.
பீஸ் ஒன்று வரும்போது அந்த இடத்தில் முருகனும் அண்ணாமலையும் இருக்க வேண்டியது கட்டாயமாகப்படுது. அதனால தான் வந்து அப்படி ஒரு உடல் மொழியில இதுல முதலமைச்சர் வந்து முன்னாடி வந்து நில்லு, கேட்டுக்குள்ளவா, போட்டோவுக்கு தப்பிக்கிறதான்.
ஒளியிற என்ன ஒளியிற?
பல வருடங்களுக்கு பின்பு அந்த இடத்துல தான் இல்லைன்னு கூட சொல்லிக்கலாம் இல்லையா? அதனால அப்படிலாம் போகக்கூடாது, கேட்டுக்குள்ளவான்னு முன்னாடி வேற கூப்பிட்டு பாட்டிட்டாங்க. சங்கிகளை அழைத்து கலைஞர் புகழ் பாடச் செய்வதற்கு உண்மையில் கதற வேண்டியது சங்கிகள் தான்.
ம்.
அதற்கு கதறுவதற்கான அத்தனை நியாயங்களும் இருக்கத்தானே செய்யுது.
ம்.
அதிமுக உட்பட அத்தனை பேருக்கும் அழைப்பு போயிருக்கிறது. ராஜ்நாத் சிங் வந்ததால் இவங்க ரெண்டு பேரால அந்த நிகழ்வை தவிர்க்க முடியவில்லை. அடிமைகளுக்கு இதுல ரெண்டு பிரச்சனை. அவங்க எடுத்திருக்க நேரேட்டிவ் என்னன்னா, எங்களை வந்து கள்ள கூட்டணி, கள்ள உறவு, கள்ள உறவுன்னு கழுவி ஊத்துறாங்க, இவங்களே வந்து வெளிப்படையா பண்றாங்க, இவங்களுக்குள்ள ரகசிய உடன்படிக்கை இருக்கிறது அப்படின்னு edappadi palanisamy.
ம். ம்.
திமுகவும் பாரதிய ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பதாக சொல்லிக் கொண்டிருந்தோம். எங்களுடைய நிர்வாகிகளும் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இப்போ ஊடகம் நம்ம பத்திரிகை நண்பர்களும் நீ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆக பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவும் ரகசிய உறவு இருப்பது என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. அந்த நாணயம் வெளியிடுகின்ற பொழுது அது இந்தியில் வரும்னு அவருக்கு தெரியும். அதுக்கு உடன்பட்டு தான் அந்த நாணயத்தை வெளியிடுறார். ஆக இதிலிருந்து நான் எண்ணி பாருங்க.
அவர் பல்வேறு விஷயங்களை தொட்டிருக்கார். இன்றைக்கு முதலமைச்சருடைய பேச்சுல ஒவ்வொரு பபுலா உடச்சு விட்டுருக்கார்.
தமிழ் வெல்லும் எழுத்து தமிழ் தான் எழுதப்பட்டிருக்கு. இதை கூட அவர் பார்க்காம, இதை கூட புரிஞ்சிக்காம, தெரிஞ்சிக்காம இப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நமக்கு வந்து வாச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் நமக்கு வருத்தமா இருக்கு.
ஹிந்தியில் இருக்குது அந்த காயின்ல.
ம்.
கொஞ்சமாவது நாட்டு நடப்பாவது தெரியணும், அல்லது மண்டையில மூளைங்கிற வஸ்துவாவது இருக்கணும்.
இந்தியாங்கிற நாட்டில் காயின் அச்சடிக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கு?
சரி, எம்ஜிஆர் கடிச்சிங்க, அதுலயாவது ஒரு மலையாளத்தையாவது போட்டு விட வேண்டியதுதானே.
ஆ.
போட்டீங்களா?
ம்.
சொன்னா போட்டிருப்பாங்கல்ல,
ஆமாம் அண்ணா, இன்னும் ஒரு 20-30 வருஷத்தில் ஜெயலலிதாக்கு வேறு வருது. அதுக்கு இப்பயே கூட கோரிக்கை வைங்க.
மோனே தினேசா அப்படின்னு கீழே போட்டுட்டு இருந்தா அந்த காயின்ல போட்டு கொடுத்துருப்பாங்கல்ல.
ஆ. ம்.
அடிமைகளை பொறுத்த வரைக்கும் அவர் எடப்பாடியுடைய 4 ஆண்டு கால ஆட்சி காலத்துல ஜெயலலிதாவுடைய நிகழ்வுகள் அங்கொன்றும் இங்கொன்றுமா நடத்துனாங்கல்ல, இது எதற்குமே பாஜக டெல்லியிலிருந்து இவர்கள் கூப்பிட்டாலும் அவங்க அதை பெருசா இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஏன்னா ஒரு கன்விக்டட் கிரிமினல் அந்த சமாதிக்கு போய் நிற்பது என்பது மோடியுடைய இமேஜுக்கு பாதிப்புன்னு அவர்கள் கருதினார்கள். அவருக்கு இங்க ஒரு இமேஜும் இல்லை, ஒரு வெங்காயம் இல்லை, ஜெயலலிதா சமாதியில போய் நிக்கிறதுனால ஒரு பிரச்சனை வரப்போறது இல்லைனாலும்,
எளவுக்கே வந்துட்டு போனது தானே. ம்.
அதனால அது ஒரு பிரச்சனை இல்லைன்னாலும் அவங்க அதை பர்பஸா தவிர்த்தார்கள். இன்னொன்று, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஜெயலலிதா பெயரை வைப்பது தான் அதிமுகவுடைய திட்டமாக இருந்தது. ஏன்னா இப்ப இருக்கிற ஆட்கள் யாருக்கும் எம்ஜிஆர் தெரியாது.
ம்.
எம்ஜிஆர் காலத்துல இருந்த பீசுங்களை எல்லாம் ஓரமாக தான் உட்கார வச்சிருக்காங்க.
ம்.
இந்த அவைத்தலைவராக உட்கார வச்சிருக்காங்கல்ல பாயோ பொன்னையனோ, அவர்கள்லாம் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இல்லை. சும்மா எடப்பாடியோ பன்னீரோ யார் வந்தாலும் தம்பி சூப்பர் எனக்கு அப்பவே தெரியுங்கிற மாதிரி கருத்து சொல்வதற்கு தான் வைத்திருக்கிறார்கள் ஒழிய, இவர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி அதிமுக அதற்கு எம்ஜிஆர் பேர்லாம் பெரிய பற்றுதல் கிடையாது. ஆனால் பாஜக ஜெயலலிதா பேரே அதற்கு சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு வைப்பதற்கு இசைவு தரவில்லை.
ம்.
வேணா வைக்கிறதுனா எம்ஜிஆர் பேரை வேணாலும் வைங்கிறதுனால தான்,
அவரு தான் கேஸ் வாங்காமல் செத்தாரு.
அதனால அவர் பேரை வைப்பாங்க வைங்க அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவுக்கு பப்ளிக்கா பிரஸ் மீட்லேயே எடப்பாடி தெரிவித்தார், மோடியை பாரத பிரதமரை அழைத்திருக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு வந்து சொல்றார், நாங்க இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் எங்களுக்குள்ளேயே செஞ்சுக்குவோம், வெளியாளுகளெல்லாம் கூப்பிட மாட்டோம்,
என்ன நிர்வாண பூஜையாடா நடத்துறீங்க?
உள்ளுக்குள்ளேயே பண்ணிக்கிறது.
ரூமுக்குள்ள நடத்துறீங்க.
கூப்பிட்டாங்க, அவர் அதுக்கு வரல, அவரும் வரல, ஒன்றிய அரசுல இருந்து யாரையும் அவர் அனுப்பவும் இல்லை.
ஆ. ஆ. அதான் ஏன் ஒரே ஒரு ஆர்ச்சுங்க, காமராஜர் சாலையில் ஒரு ஆர்ச் எம்ஜிஆருக்கு நூற்றாண்டுக்கு. இங்கே பார்த்தா கலைஞர் நூற்றாண்டு நினைவு மருத்துவமனை 1000 படுக்கை வசதியோட ஒரே வருஷத்தில் கட்டி திறந்து அதை பூரா பாரின்காரன் பூரா ஆணு பார்க்குறேன். அப்படி இருக்குது ஒன்று. மதுரையில் பார்த்தா நூலகம்.
இல்லை, ஜெயக்குமார் வச்சு ஆடல் பாடல் நடத்தினாங்களே, அதுக்காவது மோடியை கூப்பிட்டுருக்கலாம்,
அதான் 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 தமுக்கடி சண்டியாரோன்னு பாடிட்டு இருந்தார்.
அதுக்கும் கூப்பிட்டுருக்கலாம். பட் அதுக்கும் அவர்கள் கூப்பிடலை.
ம்.
ஸோ இவருக்கு இதுதான் பிரச்சனை, நாம கூப்பிட்டதுக்கெல்லாம் இங்கே வரல.
ம்.
இது வந்து நல்லபடியா நடக்குது, எனவே இந்த வேலையை பார்ப்போம் நாங்க.
ம்
அப்ப என்னன்னா அவருக்கு வந்து பாஜகவை அவர் எதிர்க்கிறதுக்கான வழி, பாஜக எதிர்ப்பில் அதிமுகவும் சளைத்ததல்லன்னு காட்டுவதற்கு அவர் கை கொண்டிருக்கக்கூடிய வழிதான் பாஜகவும் திமுகவும் நெருங்கி கொண்டிருக்கிறது, ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டும் சிரித்து கொண்டும் இருக்கிறார்கள்னு சசிகலா சொல்லுச்சுல, அதனுடைய வேறு வெர்ஷன், அதோட வேறு வேறு வெர்ஷனை தான் edapadi இப்போது சொல்ல தொடங்கி இருக்கிறார்.
ம் சொன்னதுக்கப்புறம் தான் 4 வருஷம் உள்ளே போச்சு. சரி, இவ்வளவு நீ சொல்கிற இல்லை, நீ வந்து என்ன கேட்கணும்? அந்த ட்ராய்ட் இருக்கக்கூடிய கொடநாடு கொள்ளை சம்பவம் நடந்தபோது அந்த டீட்டெயிலை வந்து இப்போ வந்து பாஜக வந்து எங்கள் மேலே கோபமாக இருக்குல்ல, நீ வேணால் வெளியே விடுன்னு கேட்டுப்பாரு.
டீட்டெயிலை வெளியே விடு.
அவங்க ஐடி விங்க காலையிலேருந்து கதறிட்டு இருக்காங்க இல்லை, ஐடி விங்க வந்து வெளியீடு வெளியீடு, ட்ராயே உடனே வந்து வெளியீடு, கொடநாடு தகவல்களை வெளியீடு அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை பண்ணுங்க.
சில பேர் கேட்குறாங்க, ஜெயாவுக்கு ஏன் நாணயம் இல்லை?
ம் ஆமாம்,
இது எம்ஜிஆருக்கே ஒரு டவுட் இருந்துச்சு இல்லையா?
அதான் எம்ஜிஆருக்கெல்லாம் 15 வருஷத்துக்கு முன்னாடியே விட்டுருக்கணும்.
இந்த கேள்வி எம்ஜிஆருக்கும் இருந்தது. ஆனால் அவருக்கு கடைசி வரைக்கும் விடை கிடைக்கவில்லை.
இல்லை, அந்த வெப்சைட்டில் போனாலே போட்டிருக்கேன் காம்ப்ரஹென்சிவ் காயின்ஸ்னு போட்டு தனியாக போட்டு எது எதுக்கெல்லாம் நினைவு விடுறாங்க அப்படின்னா, மனிதர்களுக்கு விடும்போது தலைவர்களுக்கு விடும்போது நூற்றாண்டு நினைவுக்கு காயின் விடுறாங்க. சம்பவங்களுக்கு வந்து இப்போ ஆப்பிரிக்காவில் போய் காந்தி இறங்கிய சம்பவம், அதுக்கு ஒரு காயின் வெளியிட்டிருக்காங்க. அது மாதிரி வந்து அந்த காயின் கிடைக்கிது, 16,000 ரூபா சொல்கிறாங்க. இப்போ அதே மாதிரி கலைஞர் காயினுமே வந்து சேல்ஸுக்கு வரப்போகுது, அதை ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். இப்படி தான் வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து எதுக்கு காயின் விட்றாங்க? ஜெயலலிதாவுக்கு ஏன் இல்லைன்னா, ஏன் இல்லைன்னு கேட்குறவனுக்கு வந்து 100 வயசு ஆனால் தான் விடுவாங்கிறது தெரியல. இன்னொன்று ஜெயலலிதா வந்து இருக்க அதான் அது ஒரு காயினு.
ஜெயலலிதாவே ஒரு காயின் தானேங்கிறீங்களா?
அது இன்னொன்று அது வந்து வீணாக போனதுக்கு, அது வாங்கிட்டு போன கேஸுக்கு A1 குற்றவாளிக்கு வந்து எந்த நாட்டிலையுமே உலகத்தில் வந்து ஆப்பிரிக்காவினுடைய சூடான் நாடாக இருந்தாலும் சரி, சோமாலியாவாக இருந்தாலும் சரி, குற்றவாளிக்கு வந்து காசு அடிக்கிறது ஆச்சரிய பழக்கம் வந்து இல்லைங்கோ.
மணி, சுமந்த், சபீர் போன்ற ஊடக பிரார்த்தல் முன்னோடிகள் எடுத்திருக்கக்கூடிய நேரேட்டிவை பார்ப்போம். இப்போ edapadi சொல்லுவதற்கு முதலமைச்சர் பதில் சொல்லிவிட்டார். ஊடகங்களில் இதை வைத்து ஒரு நேரேட்டிவை புஷ் பண்ணுவதற்கு ஒரு பெரிய முயற்சி ஒன்று நடக்கிறது. நான் 2 வருடங்களுக்கு மேலாக இதை வந்து தொடர்ச்சியாக கண்காணித்து வருகிறேன். BJP க்கும் திமுகவுக்கும் இடையே ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறது. திமுகவுக்கு மாநில அரசை பாஜகவுடைய ஒன்றிய அரசுடைய டார்ச்சர் இல்லாமல் நடத்துவதற்கும், மறுபக்கம் இதற்கு பிரதிபகாரமாக பாஜக இங்கு அதிமுகவை செரித்து அதிமுகவுடைய இடத்தை பிடிப்பதற்கும் 2 பேரும் வந்து ஒரு மியூச்சுவல் கன்சென்ட்ல இந்த ஒரு வேலையை பண்றாங்க. அது குறிப்பா அந்த மொத பத்தியிலேயே சுமந்திராமன் சொல்லிடுற அப்படி, இதற்காக பாஜகவுக்கும் திமுகவுக்கும் கூட்டணி இருக்கிறது என்று சொல்லவில்லை. அவர்கள் பொது வெளியில் காட்டுத்தனமாக அடித்துக் கொள்வார்கள், அவர்களுக்கு வந்து கொள்கை ரீதியாக பல்வேறு நேர் எதிர்நிலையெல்லாம் இருக்கும். ஆனால் அதிமுகவை ஒழிப்பது என்கிற செயல் திட்டத்தில் இருவரும் சேர்ந்து செயல்படுகிறார்கள். இதை நான் 2 இயர்ஸா உட்கார்ந்து கண்ணை வேடிச்சிட்டு விளக்கெண்ணை விட்டு பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்பல. இன்னொன்று, இடி ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், சங்கி நீதித்துறை ஆகட்டும், வரி பங்கீடு, நிதி ஒதுக்கீடு அத்தனையிலும் திமுகவை மட்டுமா வஞ்சிக்கிறது?
ம்
திமுக ஆள்கிறது என்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டையும் சேர்த்து பாஜக வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. திமுக ஒரு பக்கம் சித்தாந்த போரோடு சேர்த்து அரசியல் போட்டி என இரண்டு விதத்திலும் பாஜகவோடு போட்டி போட வேண்டிய தேவை ஏற்படும் போது ஒன்றியத்தில் அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடிய பாஜக இயல்பாகவே செய்திகளில், ஊடகங்களில் அந்த இடத்தை பிடித்து விடுகிறது. அவங்க செஞ்சிட்டு இருக்க அட்டுழியம்லாம் அண்ணாமலை மாதிரி கவுன்சிலராக வெல்லக்கூட வக்கில்லாத ஒருவராக இருந்தால் புறந்தள்ளிட்டு திமுகவால போய்விட முடியும். நிதியமைச்சரிலிருந்து பிரதமரிலிருந்து அத்தனை பேரும் சேர்ந்து பட்ஜெட்டுக்கு பட்ஜெட் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற வேலைகளை பார்க்கும்போது, கவர்னரை உட்கார வைத்து குடைச்சல் கொடுக்கும்போது திமுக இதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டி வரும்.
ம்
பாஜகவுக்கு ரியாக்ட் பண்ணுவதல்ல, பாஜக கையில் வைத்திருக்கும் அதிகாரத்துக்கு ரியாக்ட் பண்ணுவது. இந்த அடிப்படை எடப்பாடி பழனிசாமிக்கு புரிய மாட்டேங்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பு சக்தி என்பது பலமாக இருக்க வேண்டும். அது எதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதுல இரண்டு பிரிவா பிரிஞ்சிருக்காங்க தமிழ்நாடு முழுக்க. ஒன்று, பலமிழந்த அதிமுகவை மீட்டெடுத்து பழைய குளோரிக்கு கொண்டு வந்து வெற்றி பெற வைப்பது. இன்னொன்று, இந்த அதிமுக வேலைக்கே ஆகாது, எடப்பாடி மூஞ்சிக்கு வியாபாரம் ஆகாது, எனவே கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல பாஜகவுடைய தலைவராக அண்ணாமலையை போட்டிருக்காங்க, அண்ணாமலையை வளர்த்தி அந்த இடத்தை பிடிச்சி திமுகவை வெல்வது. இங்க நடக்கிற திமுக ஆன்டி டிஎம்கே கூடாரம்ங்கிறது இந்த இரண்டு கூடாரங்கள் தான். இதில் எடப்பாடியை மீட்டெடுத்து அவருக்கு பாஸ்ட் குளோரியை கொடுப்பதுதான் இருக்கிறலே எளிமையான வழி, உள்ளதுல எளிமையான வழின்னு நம்பக்கூடிய ஆட்கள் ஊடகங்களில் உலாத்துகிற இப்ப நான் சொன்ன இந்த 3 பேர் போறோம்.
ம்
இது போல பல பேர் இருக்காங்க. இப்ப இவங்களுக்கு அடிப்படையில் ஒண்ணு புரிய மாட்டேங்குது. அதிமுக திமுக எதிர்ப்பு என்பதை ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கான வலிமையாக மாற்றி வென்றிருக்கிறது, பல முறை தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறது. அந்த இடத்தை அது இழந்திருக்கிறதுக்கு காரணம் பிராக்சியா இருந்து திமுக எதிர்ப்பை பேசிய இந்த சாஃப்ட் சங்கிகளான அதிமுகவுக்கு ரியல் பேய் வந்ததுக்கு பிறகு இவர்களுடைய இடம் காலியா போயிருது.
ம்
காங்கிரசுடைய இடத்தை அதிமுக எடுத்துக்கொண்டது என்றால் அது எம்ஜிஆருடைய செல்வாக்கால் நடக்குது. அதற்கப்புறம் ஜெயலலிதா அதை தொடர்ச்சியா எடுத்துட்டு போகுது. எடப்பாடி பழனிசாமியால் இதை செய்ய முடியவில்லை. ஸோ ஆன்டி டிஎம்கே என்பது உண்மையில திமுகவை எதிர்ப்பதல்ல, திமுகவுடைய சமூக நீதி கொள்கையை எதிர்ப்பது. இந்த சமூக நீதி கொள்கையை எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் வெல்ல முடியாது. அதை தெளிவா பெரியார் காலத்திலிருந்து அண்ணா காலத்திலிருந்து அதை பதிய வைத்து விட்டார்கள். ஆனால் அதிமுகவுடைய வெற்றி சூட்சமம் என்பது சமூக நீதிக்கு ஆபத்து தரமாட்டோம், திமுகவுடைய கோர் ஐடியாலஜியை விட்டு நாங்கள் விலக மாட்டோம்னு ஒரு பக்கம் சூத்திரர்களை, திராவிடர்களை, அரசியல் மயப்படுத்தப்பட்ட தமிழர்களை ஒரு பக்கம் கன்வின்ஸ் பண்றது.
கன்வின்ஸ் பண்றது,
அதே நேரத்தில் திமுகவுடைய சமூக நீதி கொள்கைக்கு எதிராக, திமுகவுடைய சமூக நீதி கொள்கையால் சொகுசை இழந்த ஒரு செக்டார் இருக்கு பாத்தீங்களா, உயர் சாதியினர்.
ஆமாம்,
அவர்கள் மத்தியிலும் திமுக தலைவருடைய சாதியை சொல்லி அவர்களுடைய வாக்கையும் நம்பிக்கையும் பெறுவது, இந்த இரண்டையும் பர்ஃபெக்ட் ரேஷியோல வெற்றிகரமா பிளெண்ட் பண்ணின ஒரு அமைப்பு தான் அதிமுக.
பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன்.
இதை எம்ஜிஆர் காலத்திலும் ஜெயலலிதா காலத்திலும் சிறப்பாக அவர்களால் செய்ய முடிந்தது. இன்றைக்கு அந்த எடப்பாடியால் செய்ய முடியவில்லை. எடப்பாடியுடைய முகத்துக்கு அந்த நம்பிக்கை வந்து அந்த இரண்டு தரப்பிலிருந்து வரமாட்டேங்கிறது ஒரு பக்கம். இன்றைய அரசியல் சூழலே இந்த பருப்பு வேக வைக்கிறதுக்கான சூழல் இன்னைக்கு இல்லை.
இல்லை,
இன்றைக்கு அதிமுகவால் சமூக நீதி பற்றி பேச முடியாத சூழ்நிலையை உருவாக்கியது வேறு யாரும் இல்லை, edappadi ஆண்ட அந்த 4 ஆண்டு ஆட்சி காலமும் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய அறிவு தளத்தில் இயங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இனி அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு சமூக நீதியை பற்றி முற்போக்கு அரசியலை பற்றி பேசுவதற்கு அருகதையே இல்லைங்கிறத ஐயந்திரிவர நிரூபிச்சிருச்சு.
அருகதையே இல்லை,
மறுபக்கம் படித்த இளைஞர்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். சிறுபான்மையினர் அதிமுகவுடைய சுயரூபத்தை அந்த 4 ஆண்டு ஆட்சி காலத்தில் பாஜகவுடைய சிறுபான்மையினர் விரோத சட்டங்கள்லாம் வந்தபோது இவர்கள் எடுத்த நடவடிக்கை, இவர்கள் பேசிய பேச்சு, சப்பை கட்டிய லட்சணம் எல்லாத்தையும் பார்த்து அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார். பாஜக எத்தனை விதமான ஆங்கிள்கள்ல சிறுபான்மையினர் ஓட்டை சிதறடிப்பதற்கு வேலை செய்யும், ஓவைசித்தனமான வேலைகளை செய்யுங்கிறதெல்லாம் அவர்களும் பார்க்கிறார்கள். அதனாலதான் வந்து திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பது என்பதுல கிட்டத்தட்ட 95% ஒரே மாதிரியான முடிவுகளை எடுக்கிறார்கள். சரி, சாதி இந்துக்களை மட்டுமாவது முழுமையாக கவர் செய்ய முடியுமாங்கிறதான் எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போது இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். அதுலதான் பாஜக கணிசமான சேதாரத்தை தொடர்ச்சியா ஏற்படுத்திட்டு வருது.
ஏற்படுத்துது.
இந்த நிலைமையில தான் இது மாதிரியான ஆசாமிகள் அதிமுகவை காப்பாற்றி மீட்டெடுத்து திமுகவை வெல்ல வைப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை எடுக்கிறார்கள்.
அப்ப திமுகவுக்கு கற்பு இல்லை, அவங்க வந்து பாஜகவுடன் தொடர்பு வைக்கிறார்கள் அப்படின்னு சுமந்து சொல்றாரு.
இப்ப சுமந்திராமன் சொல்லியிருப்பது திமுகவுக்கு வாக்களித்தவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுவது அல்ல. அவர் சொல்லுவது பாஜகவை நம்பி ஓட்டை வேஸ்ட் பண்றீங்களேன்னு திமுக எதிர்ப்பு வாக்காளர்களுக்கு சொல்றாப்ல.
ம், அதான்.
ஏன்னா பதிவு தொடங்கும் போதே இது கூட்டணி அல்ல, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருப்பது கூட்டணி அல்ல, அதிமுகவை தின்று செரிக்க பாஜகவுக்கு வழிவிடுகிறது திமுக, அதை தடுக்காமல் இருக்கிறது.
ம்,
முன்னெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய பெரிய பொறுப்பு உன் வீட்டுக்கு சோறு போடுறையோ இல்லையாப்பா, இந்த பக்கத்து வீட்டுக்கு கொஞ்சம் கஞ்சி ஊத்த மறந்துடாதப்பாங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதைத்தான் வேறு லாங்குவேஜ்ல வேறு முறைகள்ல சுமந்திராமன் சொல்றாப்புல.
திமுக.
இன்னொன்று, மணி போன்ற ஆட்கள் வந்து மைனாரிட்டி பாஜகவுக்கு இப்போ திமுகவுடைய தயவு தேவை, சிராக் பஸ்வானோ அல்லது நிதிஷோ சந்திரபாபு நாயுடுவோ போயிட்டாங்கன்னா அந்த இடத்த வந்து நிரப்பி பாஜகவுடைய ஆட்சியை காப்பாற்ற வேண்டிய வலிமையும் அது ஒரு பேர வலிமையா திமுக கிட்ட இருக்கு. அதனாலதான் இதெல்லாம் நடக்குது.
இல்லை, இந்தியாங்கிற கூட்டணியை உருவாக்குனதே திமுக தான். திமுக தான் போகும்னா 3000 ரூபாய்
இல்ல, இதை ஒரு பக்கம் வச்சுக்குவோம். ஆனால் பாஜக திமுக கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு வாடை வந்தாலே வடக்கே பாஜக அழிந்துரும்.
அந்த
பாஜகவை காப்பாத்திட்டு இருக்காங்கல்ல இன்னைக்கு வரைக்கும்.
அவன் இவ்வளவு நாள் ஓட்டு வாங்கினதே திமுக காமிச்சுதான். திமுக வந்துடும், திமுக வந்துடும் தான் ஓட்டு
10 வருஷம் இங்க பண்ண அட்டூழியத்தை எல்லாம் பார்த்து விட்டும் மூன்றாவது முறை கொரோனா மைனாரிட்டியாவது அவர்களை ஜெயிக்க வைப்போம்னு முடிவெடுத்த அந்த சங்கிகளுக்கு திமுக கூட்டணிங்கிற வாடை வந்தாலே அவங்களே எடுத்து போட்டு புதைச்சு ஐயா ராகுல் காந்தி அவர்களே நீங்களே வந்து பிரதமரா இருங்கன்னு அவங்க மொத்தமா மீடியா முதற்கொண்டு.
முடிவு.
ஏன்னா திமுக மீது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் கடந்த 4-5 வருடங்களில் பாஜக ஏற்படுத்தி வச்சிருக்கிற பிம்பம் அது ஒட்டுமொத்த வட இந்தியர்களுக்கும் அல்ல, பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய சங்கிகள் மத்தியில் ஏற்படுத்தி வைத்திருக்க பிம்பம் அந்த மாதிரியான. அதிலிருந்து பின்னால் ஒரு அடியில் ஒரு இன்ச்சு கூட எடுத்து வைக்க முடியாத நிலைமையில் பாஜக தான் இருக்கு. இதோட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவின் பாஜக எதிர்ப்பு என்பது ஒரு சித்தாந்த பின்புலத்தோடு கூறியது. ஒரு மம்தா பானர்ஜி மாதிரியோ, முன்ன வந்து சந்திரபாபு நாயுடு சொல்ற மாதிரியோ, இவர் நிதிஷ்குமார் பண்ற மாதிரியோ அந்தந்த நேரத்தை அரசியல் முடிவுகளால் எடுக்கக்கூடிய
கொள்கை கூட்டணி தான் திமுக பெரும்பாலும் வைக்கக்கூடியது. ஏன்னா இவங்களுக்கு வந்து கடைசி நேரம் வரைக்கும் சந்திரபாபு நாயுடு வந்து யாரோட கூட்டணி தேர்தல் அறிவிச்சதுக்கு பிறகு தான் வந்து ஒரு கூட்டணியை முடிவு பண்ணார்.
ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டு திமுக வரலாற்றில் ஒரே ஒரு முறை பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறது என்றால் கூட்டணி வைப்பதற்கான காரணம் எதிரில் இருக்கக்கூடிய admk பாஜக ஆட்சியை
கவிழ்கிறது. அது எதுக்காக கவிழ்க்கிறதுனா திமுக ஆட்சியை கலைக்கவில்லை என்கிற காரணத்துக்காக இதை கலைக்கிறாங்க.
மற்றொரு தேசிய கட்சி, வலுவான தேசிய கட்சியான காங்கிரஸோடு அது போய் சேருகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த ஆட்சியை காப்பாற்றுவதற்கு கூட்டணி வைப்போம், அதற்கு குறைந்தபட்ச செயல் திட்டமாக இந்த அஜெண்டாக்களை எல்லாம் போட்டு வைத்துக் கொள்வோம், அதிலிருந்து விலகாமல் பார்த்துக் கொள்வோம். இத்தனை செய்தாலுமே கூட அந்த ஒரு நிகழ்வு இன்றைக்கு வரைக்கும் அந்த கட்சியை சிறுபான்மையினர் மத்தியில ஒரு விமர்சனத்தோட தான் அணுக வைக்கிறது. அதனால் திமுக இழந்த வாக்கு வங்கியும் அதிகம். ஏன்னா அந்த சம்பவத்துக்கு திமுக பாஜக கூட்டணி அப்போது நடந்ததற்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களுக்கென பல்வேறு கட்சிகள், தனித்தனி கட்சிகள் தொடங்க வேண்டிய தேவையே அவர்களுக்கு ஏற்படுது.
நமக்குன்னு ஒரு திமுக நம்பி இருந்தோங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதுக்குள்ளே இருந்த குறுங்குழு குழுக்கள் பூராமே கட்சிகளாக, அரசியல் கட்சிகளாக மாறுச்சு.
ஆக அந்த தவறை இன்னொரு முறை திமுக செய்ய வேண்டிய தேவையே கிடையாது. அது செய்வது என்பது இரண்டு பேருக்குமே ஜீரோவாயிரும். பாஜகவுக்கும் பலனளிக்காது, திமுகவுக்கும் பலனளிக்காது.
இன்னைக்கு திமுக எப்பயுமே வந்து பாஜக இன்னைக்கு பேசக்கூடிய கொள்கைக்கு எதிராக தான் அந்த கட்சியே ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு இந்திய அளவுலையும் சரி பாஜக பேசக்கூடிய எல்லா விதத்துக்கும் எதிரான ஒரு கட்சியாக திமுக மட்டும்தானே இருக்குது. எந்த வகையில் இவங்க கூட்டு எந்த புள்ளியில் இணைவதற்கான காரணம் என்ன? அன்னைக்கு தொடர்ந்து 3 முறை ஆட்சி பிரதமர்கள் மாறுறாங்க. தேவகவுடா மாறுறாரு, குஜரால் மாறுறாரு, 3வது முறை வாஜ்பாய் வந்து 13 மாதம் ஆட்சி பண்ணி மாறுறாரு. ஒரு நிலையான ஆட்சி கிடையாது. அதுக்கு கூட ஒரு நியாயமான காரணம் இருந்தது. திமுக ஆட்சியை கலைக்க மாட்டேங்கிற காரணத்துக்காக ஆட்சியை இழந்துட்டு வந்து வாஜ்பாய் உட்காந்துருக்காரு. ஸோ அதுக்காக வந்து அவர்கள் வந்து ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் போட்டு நீங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கையோ பாஜகனுடைய அடிப்படை கொள்கையோ எதையுமே நான் வந்து பேச மாட்டேன்னு சொன்னீங்கன்னா தான் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு நம்ம வேலை செய்ய முடியும். எங்களுக்கும் பல்வேறு கொள்கைகள் இருக்குது, பொது வேலை திட்டத்தில் செயல்படுவோம்னு சொல்லிட்டு செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆட்சி நீடிக்குது, அவ்வளோதான். அதுக்கு பிறகு வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி வைக்குது. அந்த ஆட்சி 10 ஆண்டுகள் நீடிக்குது.
எனவே திமுகவால் இன்றைக்கு தனக்கு வாக்களிக்கும் டார்கெட் எதுவென்று முழுமையாக கவர் செய்து உழைக்க முடிகிறது, வெல்ல முடிகிறது. ஆனால் 2019 2024 தேர்தலில் கூட திமுக கூட்டணிக்கு வாக்களிக்காத மக்கள் இருக்கிறார்கள். ஆமாம், இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். அவர்கள் திமுகவுடைய சமூக நீதியால் சொகுசை இழந்தவர். அவர்களை ஈர்க்கவோ அல்லது மடைமாற்றவோ அவர்கள் இந்த கட்சிக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு செயல் திட்டத்தோடு செயல்படுவதோ திமுகவால் எந்த காலத்திலும் முடியாது. அதெல்லாம் பண்ண மாதிரி இருந்தா அந்த வாக்கையும் அவர்களே வாங்கிடுவாங்களே. அப்படி ஒன்றை அவர்களால் செய்ய முடியாது.
நீ 100 நாள் வேலை திட்டத்தை உங்க கொண்டு வந்தாங்க, அதிகப்படியாக எல்லா கிராமங்களும் கொண்டு போய் சேர்த்தாங்க. அதனால் களை எடுக்க ஆள் வரல. இப்போ 1000 ரூபா கொடுக்குறாங்க, ஒருத்தையும் மதிக்க மாட்டேங்கிறா, கூப்பிட்டா வேலைக்கு வர மாட்டேங்கிறா இப்படின்னு பேசுகிறவன் தான் திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்கள்.
இப்போ அந்த கூட்டத்தை நாத்தாக்க, அதிமுக, பாஜக, இன்னும் வரக்கூடிய புதிய கட்சிகள்னு யார் பிரித்தாலும் அதற்கு திமுக எதுவுமே செய்ய முடியாது. இப்ப செய்திகளில் edapadi palanisamy முக்கியத்துவம் பெற வேண்டும், பாஜக இன்றைக்கு கிளைம் செய்து கொண்டிருக்கிற நாங்கள் தான் எதிர்கட்சின்னு சொல்ற இடத்திலிருந்து அவர்களுடைய உண்மை நிலையை காட்டி அவர்களை பின்னுக்கு தள்ள வேண்டும்னா edapadi செய்ய வேண்டியது தன்னை அவர் நிலைநிறுத்திக் கொள்வது. அதற்கு அவர் தன்னுடைய கற்பை நிரூபிக்க வேண்டும்.
ம்
4 ஆண்டு கால ஆட்சியிலும் இன்றைக்கு வரைக்கும் பாஜகவுக்கு பம்மி பணிந்து வேலை செய்து கொண்டிருக்கிற edapadi palanisamy மக்கள் மத்தியில் அதிமுகவுக்கு கடந்த காலங்களில் வாக்களித்துக் கொண்டிருந்த அந்த இரட்டை இலை வாக்காளர்கள் மத்தியில் தன்னுடைய கற்பை நிரூபிக்க உழைக்க வேண்டுமே அல்லாமல் இவர் என்ன செய்யறாருன்னா, ராத்திரியில போய் எல்லார் வீட்டு வாசல்லையும் ரெட் லைட் மாட்டி விட்டு வந்துட்டா நம்ம செய்யற அசிங்கம் யாருக்கும் தெரியாது, காலையில வந்து பார்த்தா எல்லா வீட்லயும் ரெட் லைட் இருக்கும், நம்மளை யாரும் சந்தேகப்பட மாட்டாங்கன்னு நினைக்கிற மாதிரியான ஒரு வேலையில edapadi palanisamy ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
ம்
இந்த பல்பு மாற்ற வேலையை விட்டுவிட்டு திருந்தினால் டீ பிஸ்கெட் வாங்கி தருவார்கள் தமிழ்நாடு மக்கள்.
ம்
ஜார்க்கண்டுடைய முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் சிறைக்கு சென்றபோது தன்னுடைய சித்தப்பாவாக இருந்த சம்பை சோரனை முதலமைச்சராக நியமித்து விட்டு செல்கிறார். அந்த வழக்கில் பிணை கிடைத்து ஹேமந்த் சோரன் திரும்ப வந்தவுடன் ஹேமந்த் சோரனுக்கு மீண்டும் அந்த பதவியை கொடுத்துவிட்டு அவர் நகர்ந்து நிற்கிறார். இப்ப அவர் தர்ம யுத்தம் பண்ண போகல, அது ஒண்ணுதானே ஒழிய இந்த சீன் வந்து பாஜக இது மாதிரியான பிராந்திய கட்சிகளை உடைப்பதற்கு வழிபாக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் இதே படத்தை தான் ஓட்டுகிறார். அவர் வந்து ஒரு நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். என்னை இன்சல்ட் பண்ணிட்டாங்க,
ஓபிஎஸ் சொன்னார், அடிச்சு கையெழுத்து வாங்கினாங்கன்னு.
அது மாதிரியான ஒரு எனக்கு இப்போ 3 ஆப்ஷனும் ஓப்பன்ல இருக்கு.
ம். ம்.
ஒன்று, தனியாக ஒரு கட்சி தொடங்குவது, அல்லது இதை எதிர்த்து போராடுவது, அல்லது சரியான நண்பர்களை கூட இணைத்து கொண்டு இந்த அரசியல் பயணத்தை தொடர்வது. இந்த மூணுமே எனக்கு ஓப்பன்ல இருக்கு. மோடிஜி என்ன சொன்னாரோ, எந்த விரலை தொட சொல்றாரோ அதை நான் தொடுவேன் அப்படிங்கிற மாதிரி.
அப்படின்னா இன்னும் பேச்சுவார்த்தை முடியலன்னு அர்த்தம். ம். நீ நைட்டுக்குள்ளே துண்டை போட்டு அமைக்கிடுவாங்க.
அப்போ பிராந்திய கட்சிகளுடைய நம்பிக்கைக்கு யார்தான் பாத்திரமாக இருக்க முடியும்? இப்ப வாரிசு அரசியலுடைய உண்மையான மறுபக்கம் என்பது இதுதான். ஒவ்வொரு பிராந்திய கட்சியும் இதே முறையில் துண்டாடி உடைத்து அதனுடைய ஒரு பகுதியை தன்னோடு சேர்த்து கொண்டு அந்த மாநிலத்தை கைப்பற்றும் அந்த பாஜகவுடைய செயல் திட்டத்துக்கு, பேட்டனுக்கு ஒரு பிராந்திய கட்சி எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும்?
பேட்டர்ன்.
இந்த காரணத்துக்காகத்தான் மிக மிக நம்பிக்கையான தன் மகன்களையும் தனக்கான வாரிசுகளையுமே அந்த தலைவர்கள் அரசியலுக்கு கொண்டு வருகிறார்கள். ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்போ சம்பேசோரன் மாதிரியான ஒருத்தருக்கு அதிகாரத்தை மீண்டும் உனக்கு தருவேன், ஏன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாநிலத்துடைய முதலமைச்சராவேன்னு நீ வந்து கனவுல கூட நினைச்சிருக்க மாட்ட, ஆனால் அது சாத்தியமாச்சு,
ம். அதுவும் ஒரு 3 மாதம், 2 மாதமோ 3 மாதமோ.
அந்த சுகத்தை உனக்கு காட்டியாச்சு, அந்த சுவையை மீண்டும் நான் தருவேன்னு ஒருத்தன் சொன்னான்னா அதுக்கு அவரால் பலியாக முடிகிறது. இவரை வாரிசுன்னு சொன்னா இவரையே இவர்களால் வளைக்க முடிகிறது என்னும் போது குடும்பத்தையே அல்லாத வேற யாரையாவது அவர் நியமித்திருந்தால் இது எப்பயோ நடந்திருக்கும். இதுக்கு இந்த 6 மாச கேப்பு கூட இருந்திருக்காது.
ஆமாம், தமிழ்நாட்டில் edapadi பண்ணலையா? சசிகலா நம்பி தானே வியாபாரம் பார்த்துட்டு போச்சு. நீ யாருன்னு கேட்டார் 2வது மாதம்.
ரெண்டாவது, அரசியல் என்பது நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கக்கூடிய கண்டெக்ஸ்ட்ல மட்டுமே இருப்பதல்ல. மக்களுக்கு நன்மை செய்வது, பிராந்திய கட்சிகளுடைய அரசியல், திமுக மாதிரியான இயக்கங்களுடைய அரசியல் என்பது சமத்துவம், சமூக நீதி, இது மட்டும்தான் அரசியல்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மையில் அரசியல் என்பது காலகாலமாக அதிகாரத்தை கைப்பற்றுவது. 2000 ஆண்டு கால இந்திய வரலாற்றை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை எப்படி கைப்பற்றுவது, கைப்பற்றிய அதிகாரத்துக்கு முன்னால் பழைய அதிகாரத்தை வைத்திருந்தவர்களை எப்படி அணிவகுப்பு செய்வது. பிக்சாட்டை போட்டுட்டோம்னா மீதி இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் அந்த கோபம் இருக்கும்ல, என் தலைவனை கொன்னுட்டியடான்னு.
ம். ம்.
ஆனால் அவனையும் தன் முன்னாடி எப்படி அணிவகுத்து நிற்க வைப்பது, இதுக்கு பேர் தான் அரசியல். இதுதான் காலகாலமாக நடந்து வந்தது. ஜனநாயகம் என்று ஒன்று முகிழ்த்த பிறகுதான் இதிலெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய, இதற்கெல்லாம் சம்பந்தமே இல்லாத சாமானிய மனிதன் கையில அதிகாரத்தை தீர்மானிப்பதற்கான ஒரு கருவி கொடுக்கப்படுகிறது. இவர்களுடைய எண்ணிக்கை பலம் பெரிதாக இருப்பதால தான் இவர்களால் கம்யூனிசம் மாதிரி, திராவிடம் மாதிரியான சித்தாந்தங்களை முன்வைத்து ஒரு ரெபல் குழு எழுந்து வந்து அவர்களால் ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு பல்வேறு மாநிலங்கள்ல வளர முடிகிறது. இவர்கள் வந்த பிறகு பேசுவது என்பது அதிகாரம் என் கைக்கு வந்தால் நான் என்ன செய்வேன், நான் வாக்கு கொடுத்ததை செய்வேனா செய்ய மாட்டேனாங்கிறது தான் அந்த. ஸோ உயர் சாதிகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய அரசியல் வெற்றிங்கிறது 2000 வருடத்து பழக்கம். அந்த பழக்கத்தை உடைத்து நாம் ஒன்றை புதுசா உருவாக்கி இருக்கிறோம் என்பதற்காக நாம் பேசும் இந்த சமூக நீதி, வர்க்க விடுதலை, சமத்துவம் இது மட்டும்தான் அரசியல்னு ஆயிடாது. அதிகாரம் என்பது சுவர், அது இருந்தாதான் நீங்க அதுல சித்திரம் வரைய முடியும். இப்ப வாரிசுகளை பிரதமர் பதவிக்கு கொண்டு வராத பாஜக என்று ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொண்டால் பிரதமர் பதவியை தவிர கீழே எல்லாத்துலயும் வாரிசு தான் இருப்பாங்க. ஆனால் அவர்கள் திமுக பேரிலோ காங்கிரஸ் பேரிலோ இந்த மாதிரியான பிராந்திய கட்சிகள் மீதோ வைக்கக்கூடிய மிக முக்கிய குற்றச்சாட்டு என்பது வாரிசு அரசியலை நாங்கள் ஒழிப்போம்.
வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு நெப்போட்டிசம்.
வாரிசுகளை பிரதமர் பதவிக்கு கொண்டு வராத பாஜக அதை உங்களுக்கான அளவுகோலாகவும் காங்கிரஸ் உட்பட இந்த பிராந்திய கட்சிகள் அத்தனை பேருக்கும் வைப்பதற்கான நோக்கம் வந்து என்ன? நல்ல அரசியலுக்காகவா அல்ல சமூக நீதிக்காகவா சமத்துவத்துக்காகவா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர்கள் செய்வது அதிகாரத்துக்காக. அந்த அதிகாரம் பாஜக வந்தால் உனக்கு என்ன செய்யும், ஹேமந்த் சோரன் வந்தா உனக்கு என்ன செய்வா அப்படி, உமர் அப்துல்லா வந்தா உனக்கு என்ன செய்வா அப்படி, மு க ஸ்டாலின் வந்தா உனக்கு என்ன செய்வா அப்படின்னு யோசிக்க பழகினாலே, இந்தியா முழுக்க யோசிக்க பழகினாலே இந்த வாரிசு அரசியல் ஓலா என்பது எப்படிப்பட்டதுங்கிறது தெளிவா புரிஞ்சிடும். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.